ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான பலன்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் எப்படி இருக்கோ அதே போலதாங்க ஒவ்வொரு வாரத்திற்கான ராசி பலன்களும். இதனால வார ராசி பலன்களுக்கும் ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஜூலை மாதமானது பிறந்திருக்கக்கூடிய நிலையில ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரையிலான இந்த முதல் வாரத்தில் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்கு, அதன் மூலமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஏழாவது மாதமாக இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்தில் தற்போது நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரையிலான வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் மேச ராசியில் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. அவங்கள தொடர்ந்து பின்னாடி ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா குரு சந்திரனுடைய சேர்க்கையானது இருக்குங்க. இந்த குரு சந்திரனுடைய சேர்க்கையின் மூலமாக கஜகேசரி ராஜயோகமானது ஏற்பட போகுது. அதே போலதான் சூரியன் புதனுடைய சேர்க்கையும் இப்போ வந்து இருக்குது. இதனுடைய காரணமாக புதாத்திய ராஜயோகம் போன்றவை எல்லாமே ஏற்பட போகுது. சொல்லப்போனால் ஜூலை மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் அது முதல் வாரத்திலேயே நிறைய யோகங்களானது ஏற்படுது. இந்த யோகங்களினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போறாங்க, அவங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கா, குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்குமா அப்படின்றத பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியை சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்தில் எல்லா விஷயத்திலும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய துறையில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளுக்கும் நிறைந்த லாபம் இருக்குது. அதாவது நீங்கள் சின்னதாக ஒரு முயற்சி செய்தீங்க அப்படின்னாலுமே கூட அதற்கான நிறைய பலன்களை வந்து அடைய முடியும். மேலும் இந்த வாரத்தில் உங்களுடைய ஆற்றலையும் நேரத்தையும் நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நேரமும் காலமும் வந்து வீணடிச்சிட்டோம் அப்படின்னா அது திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனத்தை வந்து செலுத்துங்க. மேலும் இந்த முதல் வாரத்தினுடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கவலை தரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. ஸோ தனுசு ராசி நேயர்களே, ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் வந்து இருக்க போகுது. ஸோ அதையும் வந்து எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கணும். இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே முடிக்கப்படும். அதாவது அதற்கான தீர்வை நீங்கள் உடனுக்குடன் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. இதனால் பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும்.
பணியிடத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இது வரைக்கும் அதெல்லாம் கிடைக்காம இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமில் அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் வாரத்தில் எதிர்பால் இனத்தவர்களுடைய ஒத்துழைப்பு ஆனது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்திலே வந்து சனி பகவானுடைய பிற்போக்கு நிலையானது காணப்படுது. ஸோ இதனால் உங்களுடைய தனிப்பட்ட இல்லைனா தொழில் வளர்ச்சியில் ஒரு சிலருக்கு வந்து தாமதத்திற்கு வந்து கூட காரணம் அடையலாம். ஆனாலுமே கூட செல்வாக்கின் கீழே பார்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றுவதில் நிறைய விஷயங்களானது காணப்படுது. அதாவது இலக்குகளை அடையக்கூடிய விஷயங்களையும் ஒரு சில சிரமங்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பிற நெருங்கிய உறவினர்களின் தொடர்பாக பல்வேறு விதமான உணர்ச்சிகளை நீங்கள் வந்து அனுபவிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இதற்கு ஆன ஒரு சந்தர்ப்பமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு எழுத்து மற்றும் பிற நுட்பமான தகவல் தொடர்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறந்த வாரமாக இருக்குங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வசீகரத்தன்மையோடும் கவர்ச்சியோடும் காணப்படும். ஒவ்வொரு உரையாடலுமே உங்களுடைய உள்ளார்ந்த வசீகரமானது கண்டிப்பாக இடம்பெறுங்க. இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது சால்வ் ஆகலாம். மேலும் ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்தினுடைய முதல் நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி தற்போது உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. சொல்லப்போனால் பல வருடங்களாக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம் இந்த ஒரு விஷயத்தை நினைத்து. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ வந்து கிளியராக போகுதுன்னு தான் சொல்லணும். மேலும் உங்களுடைய பேச்சால் ஒரு சிலருக்கு வீண் மனஸ்தாபங்கள் கூட ஏற்படும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பேசும் பொழுது மற்றவர்களுடைய மனதை புண்படாத அளவுக்கு கவனமாக வந்து பேசணும். அதாவது உங்களுடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மென்மையாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய மனது புண்படும்படியாக பேசுவதை இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு சிலருக்கு பெரிய பிளவுகள் ஏற்படுறதுக்கு கூட காரணமாக இருக்கும். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக வந்து பேசுங்க. அதே போல் நிறைய செலவுகளானது இருக்குங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகரித்தாலுமே கூட அதற்கு ஏற்ப பணவரவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதனால் உங்களால் கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகள் யாராவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் பல வருடமாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது சக்ஸஸில் போய் முடிவடையும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. இதே போலதாங்க அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை தான் அங்கே வந்து நிலவ போகுது. மேலும் புதிதாக வேலைக்கு விண்ணப்பித்து காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு டைமில் நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் வாய்ப்பு ஏற்படுங்க.
அதாவது நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு காத்துட்ருக்கீங்களோ அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த நிறுவனத்திலிருந்தே உங்களுக்கு அழைப்புகளானது வரும். மேலும் உங்களுடைய வேலையானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதுபோல் அற்புதமான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வெற்றிகரமான வாரமாக தான் இருக்க போகுது. அதே போல தாங்க வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை உடைய அன்பர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை வந்து பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக வியாபாரம் தொடங்க நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த டைமில் அதற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் எடுத்து வைங்க. ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளின் பேர்லையும் இந்த டைமில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க காத்துட்ருக்கு. ஸோ தனுசு ராசி நேயர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நியூவாக எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலுமே கூட தாராளமாக அந்த டைமில் வந்து செயல்படுத்தலாம். ஏன்னா கிரக அமைப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசியை உடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு இதை வைத்து கொஞ்சம் சிரம நிலைகளானது கூட ஏற்படலாம். இருப்பினும் கூட கொஞ்சம் சிரமப்பட்டீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சமாளிச்சிடவும் முடியும். அதே போல தாங்க வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும், குறிப்பாக அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஏதாவது சலுகைகள் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது போல் எந்த ஒரு சலுகைகளும் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு தான் வந்து கிரகங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாரம் தாங்க. ஒரு சில நேரங்களில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றையெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக சமாளிப்பது ரொம்பவே வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தாங்க எந்த ஒரு காலத்தையும் நேரத்தையும் வந்து வீணடிச்சிடாதீங்க. உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா இனி அந்த வாய்ப்புக்காக பல காலம் காத்திருந்தாலுமே கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லாமையே போயிடும். ஸோ என்ன ஒரு விஷயங்கள் உங்களுக்காக கிடைக்குதோ அதை உங்களுக்கானதாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி செய்யாமல் அதை வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு தவறான ஒரு எண்ணத்துக்கு வந்து வந்துடாதீங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய யோக அமைப்புகளானது நிறைஞ்சிருக்கு. ரொம்பவே அதிர்ஷ்டகரமான வாரமாக கூட இந்த வாரத்தை சொல்லலாம். பல நாள் கனவுகளானது தற்போது நிறைவேற போகுதுங்க. இந்த வாரம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்கிறது அப்படின்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதியும் நான்காம் தேதியும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்களாக ஐந்து மற்றும் ஏழு காணப்படுகிறது. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி இரவுல இருந்து ஏழாம் தேதி முழுவதும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. ஸோ வீக் எண்டில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த ஒரு நேரத்தில் கவனமாக இருக்கணும், தெளிவாக பேசணும். முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடிய நாட்களாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த நாட்களை நீங்கள் தவிர்ப்பது தாங்க நல்லது.
ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே வந்து தெளிவானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கூடவே பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வண்டி வாகன பயணங்களை வந்து தவிர்ப்பதும் ரொம்பவே நல்லது. மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை எண்ணி நீங்கள் அனைத்து விதமான விஷயங்களையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முருகனுடைய அருளால் எல்லாமே நல்லபடியாகவே நடந்தேறும். இந்த வீடியோ பதிவில் ஜூலை மாதத்திற்கான முதல் வாரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.